இன்று ஆண்டவருடைய வாக்குத்தத்தம், அவர்களை பார்க்கிலும் உன்னை பெரிதும் பலத்ததுமான ஜாதியாக்குவேன். ஆண்டவர் உங்களை பெரியவர்களாக, பலத்தவர்களாக மறுரூபப்படுத்தி உயர்த்தும்படியாக அவருடைய கரம் உங்கள் மீது இறங்கி இருக்கிறது. அவர்களை பார்க்கிலும் என்று இங்கு எழுதப்பட்டிருக்கிறது. அந்த அவர்கள் யார்? ரெண்டு கூட்டத்தார். ஒருவர் இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவர் சொன்ன இடங்களை, தேசங்களை சுதந்திரிக்க சென்ற பொழுது அங்கே ராட்சசதர்களை கண்டார்கள். அப்பொழுது இஸ்ரவேல் ஜனங்களுடைய உள்ளமெல்லாம் மனம் மடிவானது. ஐயோ, இவர்கள் எல்லாரும் நம்மை கொன்று போடுவார்கள், நம் பிள்ளைகளை கொன்று போடுவார்கள், இந்த இடத்திற்கு கர்த்தர் நம்மை கொண்டு வந்து விட்டாரே என்று கலங்கினார்கள், பயப்பட்டார்கள், திகிலடைந்தார்கள். அவர்கள் கர்த்தருடைய வல்லமையை நம்பாமல் போனார்கள். அவர்கள் மோசேக்கு விரோதமாக ஆர்ப்பாட்டம் பண்ணினார்கள். ஏன் எங்களை இங்கு சாகும்படியா கொண்டு வந்தீர் என்று கேவலமாக பேசினார்கள். அப்பொழுது மோசே, அப்படியெல்லாம் சொல்லாதிருங்கள், ஆண்டவரை பரீட்சை பாராதிருங்கள் என்று வேண்டிக் கொண்டார். அப்பொழுது ஆண்டவருடைய கோபம் இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக வந்தது. ஆண்டவர் சொன்னார், நான் அவர்களை அழித்து போடட்டும். ஆனால் மோசே, அவர்களை பார்க்கிலும் உன்னை பெரிதும் பலத்ததுமான ஜாதியாக மாற்றுவேன் என்றார். ஆம், ஆண்டவரை நம்பாதவர்கள் ஒரு பக்கம், ஆண்டவர் நமக்கு சுதந்திரிக்க போகும் இடத்தில் இருக்கும் ராட்சசதர்கள், இந்த ரெண்டு பேரையும் விட நான் உங்களை பலத்த ஜாதியாக்குவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த உலகத்தில் அப்படிதான் இருக்கிறது. நம்மை சுற்றிலும் நாம் ஆண்டவருடைய பெயரை தரித்திருக்கிறது நிமித்தம் நம்மை அழிக்கும்படியாக ராட்சசர்கள் எழும்புகிறார்கள். இவர்கள் ஒரு நாளும் வாழக்கூடாது, இவர்களை அழிப்போம் என்று எழும்புகிறார்கள். அதே சமயம் ஆண்டவர் நமக்கு இவர்களுக்கு விரோதமாக போராடி நமக்கு வெற்றியை தருவார். இந்த பூமியை சுதந்திரிக்கும்படி ஆண்டவர் செய்வார், தேசத்தை சுதந்திரிக்கும்படி ஆண்டவர் செய்வார் என்று நம்பாதவர்கள் நம்பாதவர்கள் நம் மத்தியிலே இருக்கிறார்கள். அவ்விதமான பயம் அநேக முறை நமக்கும் வருகிறது. ஆகவே நாம் ஆண்டவருடைய தீர்மானத்திற்கு ஒத்தவர்களாக இல்லாமல் போய்விடுகிறோம். ராட்சசதர்களையும் மேற்கொள்ள முடியாமல் போகிறது. நமக்கு விரோதமாய் நம்மை அழிக்க வருகிறவர்களை நாம் மேற்கொள்ள முடியாமல் போய்விடுகிறது. இன்னும் ஆண்டவரை நம்பாமல் இருக்கிறவர்களாக மாறிவிடுகிறோம். விசுவாசத்தையும் இழந்தவர்களாக மாறிவிடுகிறோம். இந்த நிலைமையில் அவரை நம்பின ஒரே ஒருவர் மோசே. ஏனென்றால் ஆண்டவருடைய சத்தத்தை அவர் கேட்டவர். இந்த பூமியெல்லாம் உனக்கு தருவேன், இந்த நிலத்தையெல்லாம் தருவேன், இந்த தேசங்களையெல்லாம் தருவேன் என்று சொல்லி இப்பொழுது இருக்கும் இஸ்ரவேல் தேசத்தை ஆண்டவர் அவனுக்கு காண்பித்தார். அதை சுதந்திரிக்கும்படி முன்னே சென்ற யோசுவாவும் காலேபும் அதை நம்பினார்கள். ஆகவே ஆண்டவர் சொல்கிறார், நீ என்னை நம்பினபடியினால் இந்த பொல்லாத ஜனங்களை பார்க்கிலும் நான் உன்னை பெரிதும் பலத்ததுமான ஜாதியாக்குவேன் என்று சொல்கிறார். தைரியமாக இருங்கள். நீங்கள் ஆண்டவரை நம்பும் பொழுது ஆண்டவர் உங்களை அவர்கள் முன்பதாக யார் யார் உங்களை கேவலப்படுத்துகிறார்களோ, துன்பப்படுத்துகிறார்களோ, தவறாக பேசுகிறார்களோ, இயேசுவின் நிமித்தம் உங்களை கேவலமாக நடத்துகிறார்களோ, தவறான குற்றத்தை உங்கள் மீது சாட்டுகிறார்களோ, அவர்களை பார்க்கிலும் ஆண்டவர் உங்களை பெரிதும் பலத்ததுமான ஜாதியாக மாற்றுகிறார். அப்படி ஆசீர்வாதம் பெற்ற ஒரு குடும்பத்தினர் தங்கள் சாட்சியை சொன்னார்கள். சகோதரர் ராமசாமி சேலத்திலிருந்து, அவர் ஒரு விவசாயி. அவருடைய மகள் ஸ்கூலில் படித்துக் கொண்டிருந்தாள். ஆனால் பிசாசின் கிரியைகள் அவளை வேதனைப்படுத்தியது.
ரெண்டாயிரம் வருஷத்தில் எங்கள் பொண்ணுக்கு வந்து பிசாசு பிடிச்சி அது வந்து ஜன்னி மாதிரி இழுக்குங்க. அப்போ வந்து அதுக்கு எதுவுமே நினைவே இருக்காதுங்க. மூணு மாதம் அதே மாதிரி நைட்லாம் தூங்குறது இல்லைங்க. விடிய விடிய பார்த்துக்கிட்டு இருப்போங்க. ஆனால் ஜன்னி வருது, எப்போ வருது என்னன்னே தெரியாதுங்க. அப்புறம் நாங்களும் நிறைய செலவு பண்ணணுங்க. ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கொண்டு போனோங்க. அப்புறம் இந்த மந்திரம் பில்லி சூனியம் இருக்கிறவங்க அந்த மாதிரி நாய்க்கர்லாம் இருக்கிறாங்கன்னு அவங்கக்கிட்ட கொண்டு போனோங்க. அவங்களும் சரி பண்ண முடியலைங்க.
அப்பொழுதுதான் இயேசு அழைக்கிறார் ஊழியத்திற்கு ஜெபத்திற்காக அவர்கள் தொடர்பு கொண்டார்கள். ஆண்டவர் ஜெபத்தை கேட்டார். இயேசு அழைக்கிறார் கூட்டத்தில் நடைபெற்ற ஜெபத்தின் மூலமாக பிசாசை ஆண்டவர் துரத்தினார், பிள்ளையை காப்பாற்றினார்.
அன்னைக்கு நைட்டு வந்தேங்க. அன்னைக்கு நைட்டு தாங்க ஐயோ ஒரு மூணு மாதத்துக்கு பின்னாடி அன்னைக்கு தாங்க சாதாரண சாப்பாடு ஓமலூரில் வந்து சாப்பிட்டுட்டு சாதாரண சாப்பாடு வந்து அன்னைக்கு நைட்டு தாங்க தூங்குச்சுங்க. மூணு மாதம் ஆயிடுச்சுங்க. ஆனால் எங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டங்க. இப்போல்லாம் ப்ளஸ் டூ படிக்கிற பொண்ணுங்க, எக்ஸாமும் எழுத முடியாதுங்க. அது ஆண்டவர் வந்து எக்ஸாம் எழுத எழுத வச்சாருங்க.
அது நிமித்தம் அவர்கள் இயேசுவை இரட்சகராக அவர்கள் வாழ்க்கையில ஏற்றுக்கொண்டார்கள். இயேசுவின் பிள்ளைகளாக குடும்பமாக மாறினார்கள். இது நிமித்தம் அவர்களுடைய உற்றார் எல்லாரும் அவர்களை வெறுத்தார்கள், தள்ளிவிட்டார்கள், வீட்டை விட்டு துரத்தி விட்டார்கள்.
மனைவியும் மகளும் இந்த சகோதரர் மிஸ்டர் ராமசாமி அவர்களும் மனைவியுடைய வீட்டிற்கு போய் ஆறு மாதம் தங்கினார்கள். இந்த நிலைமையில் அவர்களுக்கு இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம் ஒன்றுதான் ஆறுதல். அதன் பிறகு ஆண்டவர் அற்புதமாக அவர்களுடைய வீட்டிற்கும் அவருடைய நிலத்திற்கும் திரும்பி வரும்படி செய்தார்.
இந்த வீட்டை விட்டுட்டு நாங்கள் வெளியில் போனோங்க. அதே எந்த வீட்டை விட்டு தோத்தாங்க அதே வீடு ஏசப்பா எங்களுக்கு கொடுத்தாரு. அதுக்கு முன்னாடி இந்த எங்கள் நிலமெல்லாம் கொடுத்து எங்களை ஆசீர்வதிப்பார். அதே மாதிரி தொழில் செய்கிறதுக்கும் இந்த கரும்பாலையை கொடுத்து எங்களை ஆசீர்வதிச்சிருக்கிறாரு. இந்த வந்து எங்கள் குடும்பமாக நாங்கள் இப்போ வந்து சந்தோஷமாக இருக்கிறோம். அந்த காடு எல்லாமே ஏசப்பா கொடுத்தது தான்.
அந்த நிலத்திலே பயிரிடும்படி செய்தார். அப்பொழுதுதான் இயேசு அழைக்கிறார் வணிக ஆசீர்வாத திட்டத்திலே இணைந்தார்கள். பிஸ்னஸ் பிளஸிங் பிளான் அதில் இணைந்து காணிக்கை கொடுத்தார்கள். அதன் பிறகு அவருடைய விவசாயத்தை ஆண்டவர் ஆசீர்வதித்து கரும்பை சாகுபடி பண்ணும்படி செய்தார். அதை தொடர்ந்து கருப்பட்டி செய்யும்படியாக செய்தார். மார்க்கெட் அதை நன்றாக பெற்றுக்கொண்டது. அதனால் அவர்கள் செழிக்க ஆரம்பித்தார்கள். இப்பொழுது அவர்கள் உறவினர்கள் எல்லாரையும் விட அதிகமாக அவர்கள் பெருகி இருக்கிறார்கள்.
தொட்டிலிருந்து கொப்பரைக்கு வருங்க. கொப்பரையிலேருந்து காய்ச்சி பதம் வந்த பின்னால் தொட்டியில் எடுத்து ஊற்றி அதை பதம் பண்ணி உருண்டை பிடிச்சி அதை சேலம் மார்க்கெட்டுக்கு அனுப்புவோங்க. அந்த சேலம் மார்க்கெட்டுக்கு போனால் ஏசப்பா எங்களுக்கு வந்து நல்ல விலைக்கு விற்று எங்களை ஆசீர்வதிச்சிருக்காரு. ஏசப்பாவுக்கு நன்றி.
ஆண்டவர் உங்களுக்கும் அப்படியே செய்வார். அவரை நம்பி இருக்கிறீர்களா? இந்த உலகத்தின் பொல்லாத மக்கள் உங்களை வேதனைப்படுத்த வந்தாலும் ஆண்டவர் அவர்கள் வைத்திருக்கும் எல்லா ஆசீர்வாதங்களையும் விட அதிகமாக உங்களை ஆசீர்வதித்து பெரிதும் பலத்ததுமான ஜாதியாக உங்களை மாற்றுவார், பிள்ளைகளாக மாற்றுவார், வணிகத்திலே உயர்த்துவார், செழிக்கச் செய்வார். தைரியமாயிருங்கள். இந்த பாக்கியத்தை ஆண்டவர் உங்களுக்கு இன்று தருவாராக. இயேசுப்பா, இதை தாரும் அப்பா. உம்மை நம்பின ஒருவரும் வெட்கப்பட்டு போவதில்லை. தயவு செய்து அவர்கள் இழந்தவைகளை எல்லாம் ரெண்டு மடங்கு தாரும். அவர்களை நிலை நிறுத்தி இவர்கள் என்னுடையவர்கள், என் பிள்ளைகள் என்று சொல்லும் இயேசுப்பா. இவர்களை வாழவையும் செழிக்கச் செய்யும், கனம் பண்ணும், உயர்த்தும். இந்த ஆசீர்வாதத்தை அவர் மீது வைத்து ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில். ஆமென். God bless you. எனக்கு அருமையானவர்களே, உங்களுக்காக உபவாசத்தோடு ஜெபிக்கும்படியாக டிசம்பர் பதினான்காம் தேதி வானகரம் இயேசு அழைக்கிறார் வளாகத்திலே சென்னையிலே ஜெப கூட்டத்தை நடத்தப் போகிறோம். இது விசேஷமாக கிறிஸ்துமஸை ஒட்டி இருக்கிறபடியினால் கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சிகள் இருக்கும்.
அதோடு கூட உங்களுக்காக ஜெபமும் ஏறெடுக்கப்படும். இந்த உபவாச கூட்டத்திற்கு குடும்பமாக வாருங்கள், பிள்ளைகளை அழைத்து கொண்டு வாருங்கள். பிள்ளைகளுக்காக விசேஷித்த நிகழ்ச்சிகளும் இருக்கும். கர்த்தர் உங்களை நூறத்தனையாய் ஆசீர்வதித்து உங்களுக்கு அற்புதங்களை செய்து உங்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுவாராக.
நடைபெறும் நாள் டிசம்பர் பதினான்கு, இரண்டாவது சனிக்கிழமை காலை பத்து மணிக்கு. இடம் இயேசு அழைக்கிறார் வானகரம் ஜெபக்கோபுர வளாகம், சென்னை. சென்னையில் உள்ள அனைத்து ஜெபக்கோபுரம் மற்றும் கோயம்பேடு பேருந்து நிலையத்திலிருந்தும் இந்த கிறிஸ்துமஸ் சிறப்பு அற்புத உபவாச கூட்டத்திற்கு வந்து செல்ல காலை எட்டு மணி முதல் இலவச பஸ் வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. கிறிஸ்து பிறப்பை கொண்டாடி இந்த வருடம் முழுவதும் நமக்கு செய்த நன்மைகளுக்காக நன்றி சொல்லும் அற்புத உபவாச கூட்டம்.